Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி chicken குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன், ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேங்க. அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உப்பு, கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனு தயிர், கெட்டி தயிர் போட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கலாங்க. இது எதுக்குன்னா அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும், chicken நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதை வந்து குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கலாம் தனியாக. அப்புறம் இதுக்கு ஒரு masala அரைக்கலாங்க. அதுக்கு தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு, தக்காளி ஒரு சின்ன தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 7-8, கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு சேர்த்து கூடவே வந்து கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி எடுத்தால் நல்லாயிருக்கும். அது ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், கசகசா கொஞ்சம், பட்டை லவங்கம் ஏலக்காய் 2, வரமிளகா ஒரு 4-5, மிளகு ஒரு அரை டீஸ்பூன், கூடவே முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் 4-5 சேர்த்து அதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து குக்கரில் ஊற வச்ச சிக்கனை போட்டு ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டேங்க. அது நல்லா காஞ்சதும் சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் பிரியாணி இலை ஒன்றும் பிரியாணி முக்கு ஒரு 2 சேர்த்துக்கலாங்க. அது நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்ததும் நம்ம வந்து இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி கட் பண்ணி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாம். இது வந்து நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வதங்கினப்புறம் நம்ம நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த masala, அதை வந்து கூட சேர்த்துக்கணுங்க. அது முதல்ல வந்து கெட்டியாக அரைச்சி அதை வந்து சேர்த்துக்கலாம். அது அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்தப்புறம் அந்த மிக்சி கழுவுன தண்ணியை சேர்க்கலாங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனை போனால் அந்த gravy வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் அது நான் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு குக்கரில் வேக வச்ச சிக்கனை கூட சேர்த்துட்டேங்க. சேர்த்து உப்பு வந்து நம்ம ஊற வச்சப்போ போட்டோம், அதனால் இப்போ உப்பு போட தேவையில்லை. அது நான் gravy ஆனப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. காரம் இதே நமக்கு கரெக்டாக இருக்கும். 4 இப்போ வரமிளகா சேர்த்துருக்கோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த டைமில் கொஞ்சமாக காரம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். அதை நான் ஓரளவு 5 நிமிஷம் தாங்க வெந்தது, நல்லா வெந்திருக்கு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா அப்பப்போ ஒரு 2 தடவை கிளறி விடலாம். gravy ரெடி ஆகிடுச்சி. இப்போது கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை கொஞ்சம் சிம்மில் ஒரு 3 நிமிஷம் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப சீக்கிரமாக டேஸ்ட்டாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த gravy ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். VJS Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.